இங்கே அம்மு நடந்து வந்துட்டு இருக்கு. எங்கே தாள்?
அங்கே இல்லை வேலையை போனவ.
ஆ right right okay okay. இங்கால அப்படியே வந்து நீங்களும் வீடியோவில் வாரீங்களே.
அம் அம்மா எதிர்பார்க்கிறேன்னு சொன்ன ஒரு ஏன் தலையை கொண்டு கொண்டு வர்றது.
வேறு என்ன வேலை? சமையல் வேலை. ரைட், எல்லாம் கை கழுவிட்டியല്ലോ முதல்.
என்ன அம்மா மோத்துல அம்மா கடிச்சு விட்டாக்கி.
அத்தை வாழலைக்கு தானே அடிச்சு நான் சரி. இவ்வளவு ஒரு கோபம் என்னிலையே.
அதுதான் எல்லாம் எல்லாம் பழக மட்டும்தான்.
எதுல எதுல
கையை விட்டேன் கையை விட்டார் ஆ கையை விட்டார் பிடிச்சி பிடிச்சி வருவா. சரி ரைட் ரைட்.
அங்க போவேன் என்ன திறக்க விடுவீங்க?
ஆ அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் எங்களுடைய வீட்டு முத்தத்தில் தான் வந்து நாங்கள் வீடியோ வந்து இன்ட்ரோட நிற்கிறோம். உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றுத்தோட வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்யலை. உண்மையில் எனக்கு உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லாத ஒரு காரணத்தால் தான் நான் வந்து வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்யலை. நம்ம நீங்கள் டக்குன்னு இது எனக்கு பயமாக கிடக்கு.
இல்லை அது இல்லை அதுக்குன்னு தான் நான் நினைச்சேன் ஏறாம இல்லை மூணு நாளாக ஹாஸ்பிட்டலில் நின்றதை.
நீங்களும் அவன் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் வந்து நீங்கள் விட மாட்டீங்க போலாம் கிடக்கு.
இல்லை உண்மைதானே, விக்கல் எடுத்து நாலு நாளாக விற்க நிற்கல. அப்போ அதனால் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் நேற்று எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்தது. அப்போ அதைத்தான் சொல்லிங்கன்னு வாக்க நீங்கள் உங்கள்கிட்ட வருததை சொல்கிறீங்களே என்ன?
ம் இல்லை, இப்போ மெயினாக வந்தோம்மா நான் தானே வீடியோ எடுத்து எடிட் பண்ணணும். இல்லை இப்போ எனக்கு உடம்பு நிலை சரியில்லைன்னா வேறு யார் நீங்கள் எடிட் பண்ணுவீங்க? நீங்கள் எடிட் பண்ணுவீங்களோ?
இல்லை நீங்கள் எடிட் பண்ணுவீங்க, ஆனால் நானும் நிற்கல.
இல்லை.
இல்லை அப்போ மகனோட இல்லை போய் அந்த அலுவலாக நின்றுட்டு வந்தேன் நான். அதானா
ம் அப்போ இதோட அவனுக்கு விக்கல் வந்தாலும் வந்துடும். ஏற்கனவே சொன்னோம் வீடியோவில் தன்னை சொல்ல வேண்டாம். அவன் கேட்டால் அவனை மனம் எவ்வளோ பாடுபடும் சொல்லுங்க.
பா பிள்ளைக்கு உண்மை
உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளே அந்த விக்கல்ன்ற வந்து உண்மையாக அவ்வளோ ஒரு கஷ்டம். என்ன அந்த ரெண்டு நாளாக வந்து தம்பிக்கு வந்து அந்த ஆ நாலு நாள் அது ரெண்டு நாள் தான் தொடர்ச்சியாக விக்கிக்கொண்டே இருந்தோம்.
நாலு நாலு நாளும் தொடர்ச்சியாக விற்கணும்.
நாலு நாள் ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆளுக்கு அந்த மருந்துகள் போடக்கொள்ள கூட ஆளுக்கு வந்து சரியான மாதிரிக்கு கள்ளம். அப்போ நான் வந்து ரெண்டு நாள் ஃபோன் கதைக்கே நான் சொல்லியிருந்தேன், உடனே சொல்லியிருந்தேன், வந்து நீ டக்குண்டக்கா மந்தியில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மருந்து இடண்டு ஏன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா தங்கு வேலைக்கு போய் நின்றோம் ஒரு மூன்று நாளாக. அப்போ தான் நான் சொன்னேன், அங்கே நீ நிற்க வேணாம், வந்து உடனே நீ மந்தியில் வந்து மருந்து இடணும் விக்கி கொண்டே இருந்தேன்மா. உண்மையில் அந்த விக்கலன்ற வந்து அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு இது என்னம்மா.
அப்போ அதான் கொண்டு போய் எல்லாம் காட்டி உண்மைக்குமே மந்திய ஹாஸ்பிட்டலில் நல்ல வடிவாக பார்த்தது. பெரிய டாக்டர் எல்லாம் நல்ல வடிவாக பார்த்து ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே எடுத்து எல்லாம் பார்த்து இப்போ லஞ்சில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கா, மேனண்டார் மேசன் வேலை செய்கிறது, தூசிகள் கொஞ்சம் படிஞ்சிருக்கிறபடியாக கொஞ்சம் நாளைக்கு வேலையும் செய்ய வேணான்னு சொல்லி உண்மைக்குமே நாலு நாளாக இந்த புள்ள தொடர்ந்து விக்கல் எடுத்து கொண்டிருந்தது. கடைசி நாள் அதாவது புதன்கிழமை அன்று கூடுதலாக விக்கல் எடுக்க வலிக்கிட்டு
சரியா தெரியும் தானே. இப்போ அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கதையை வந்து அம்மா பிள்ளை காய்ச்சி வந்துட்டே இருப்பா. என்று சொன்னால் பிள்ளைகள் அப்படித்தான் அம்மா வந்து பாசம் வச்சுக்க இங்கே அம்மா நடந்து வந்துட்டு இருக்கு எங்கே தாழ.
அங்கே இல்லை வேலையை போனவ
ஆ ரைட் ரைட் ஓகே ஓகே. இங்கால அப்படியே வந்து நீங்களும் வீடியோவில் வாரீங்களே.
அம் அம்மா எதிர்பார்க்கிறேன்னு சொன்னபடியே இப்படி ஏதாவது கொண்டு வந்து வருது.
ஏ என்ன வேலை? சமையல் வேலை.
இல்லை கேக்
அப்போ என்ன சொல்லுங்க உறவுகளுக்கு சொல்லுங்க.
இல்ல, நான் தையல் வேலைக்கு போறேன் நான் கிளாஸுக்கு.
ஆ கிளாஸுக்கு நான் வேலை என்ன நினைக்கிறேன், சமையல் வேலைக்கு எங்கேயும் போகிறீங்களா கொண்டு அப்படி நினச்சிட்டேன்.
சரி.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உறவுகளை இன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை அது உண்மையில் வேறு லெவலுக்கு சட்டப்படி அம்மா வந்து தான் சொல்லியிருந்தால் அந்த மாதிரி தான் சமைச்சு வச்சுக்கிற மாதிரி சொல்லியிருந்தா. அப்போ இப்போ அம்முவும் வந்துட்டு தானே சாப்பிட்ற ஐடியாக்களையும் இருக்கா? நேரம் வந்து ரெண்டு மணிக்கு மேலே ஆகுது இருக்க.
ஓ
ஆ சரி, நான் நிஜம் வேண்டான்னு சொல்ல போறீங்களா வந்து.
இல்ல இல்ல, எனக்கு சாப்பாடு கூடுதலா.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து அம்மா வந்து குறைய விடுறையில் அரிசி வந்து போட கொஞ்சம் வேறு லெவலுக்கு தான் நம்ம வந்து போடுறவா. அடுத்த நாள் கூட சாப்பாடு சில நேரங்களில் எங்கள் விட்ட வந்து இருக்கும். இப்போ வந்து அம்மான்ற சாப்பாடு வந்து எப்படி இருக்கணும்னு உறவுகள் நீங்களும் பாருங்க. என்ன என்ன அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு வரும் தேவையில்லையோ, முன்னாடி எங்களுக்கு வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ போய் அம்மாண்டே ஸ்பெஷலான சாப்பாடு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தெரிந்தானே மரக்கறி என்னென்ன மாதிரி அம்மா எல்லாம் சமைச்சிக்கிறான்னு உறவுகளோட வாங்கோ நாங்களும் போய் பார்ப்போம். சரி ஓகே உறவுகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் சொன்னேன் வாழை வாழை இலையில் வந்து சாப்பிட ஒரு சின்ன ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். மற்ற நல்ல இந்த மரக்கறி சாப்பாடு அப்படின்னு ரெண்டு வாழை இலை கிடக்கு. நார்மலாக விரும்பினா சாப்பிட்லாம். அப்போ அம்மு நீங்கள் என்ன சோறு சாப்பிட இல்லையோ? ஏ கடவுளே, நான் ஏ நீங்கள் சோறு சாப்பிட்லாமே,
நான் பான் வாங்க எனக்கு.
அவன்டா மரக்கறியோட பான் சாப்பிட்டு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா,
ஐயோ வேண்டாம்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
பேருந்து சோறு சாப்பிடுவோம்.
மற்ற இந்த நீர் கொழுப்பும் இல்லை சொன்னேன், தண்ணி கொழுப்பம் நீர் கொழுப்பு சொன்னேன். வருத்தம் ஆளுக்கு என்ன வருத்தம்?
நீர் காட்டி நீர்
ஆ நீர் நீர்க்காட்டு நீர்க்காட்டி இருக்குது தானே. அப்போ அதனால வந்து இப்போ பானொலியும் சாப்பிட்டா இல்லை வேணே
நீர் கொழுப்பு தண்ணி கொழுப்பு நீர் கட்டி
எனக்கு வடிவா தெரியல.
எவ்வளவு வருத்தம் எனக்கு
சாரி உறவுகள். நார்மலாக வந்தாக்கா நீங்கள் அப்படியே சாப்பாடு அந்த இதை காட்டுங்க, மரக்கறி எல்லாத்தையும் வந்து
மரக்கறிகள் எல்லாத்தையும் பாருங்கோ.
பாருங்க, இங்க பாருங்க, புத்தரிசி சோறு.
இல்லை சொல்லுங்க அப்படியேக்கா விடுங்க அம்மா இதில் இது காட்டு.
இஞ்சால பாத்தீங்களா பைத்தங்காயம் தக்காளி பழம் போட்டு ஒரு பிரட்டால். இஞ்சால பாத்தீங்கன்னா கறி மிளகாயும் துவா பூசணிக்காய் ஒரு பிரட்டால். இது பருப்பு வெள்ளைக்கறி, இது பீட்ரூட்டு குழம்பு. இது என்ன சம்பல்?
நல்லா இருக்குங்க.
கோப்பி வெள்ளாடு சம்பல். இது சொதி.
தக்காளி பழம் சொதி, அப்பளம் மிளகாய் பொரிக்கும்.
இங்கால அப்பளம் மிளகாய்.
ரைட், அப்படி நாங்கள் இப்போ சாப்பாடை வந்து அப்படியே போடுவோம். என்னம்மா போடுங்க அம்மா.
சரி நான் போடுறேன்.
வாழை இலைக்கு நீங்கள் சா நான் இந்த வாழைக்கு சாப்பிட்றேன் அம்மா.
நீங்கள் இந்த வாழையில புரியுங்க.
எனக்கும் வாழை இல்லை, கறி தாங்க. சரி எப்படி
ரைட், எல்லாம் கை கழுவிட்டியല്ലോ முதல்.
என்ன அம்மா மோத்துல அம்மா கடிச்சு விட்டாங்க.
அத்தை வாழை இலைக்கு அடிச்சனால சரி.
இவ்வளவு ஒரு கோபம் என்னிலையா?
அதுதான் எல்லாம் எல்லாம் பழக மட்டும்தான்.
எதுலையே ஐயா எதுலையே?
இதில் போடுங்க பாலே.
அப்போ இந்த வேலையிலேயே என்ன அப்போ அதை எடுங்கோ, இது எடுங்கோ.
எது
அப்போ பின்ன வேண்டாம்,
ரெண்டு வாயிலையும் சாப்பிடுங்க.
ஏனம்மா நீ நீங்கள் சாப்பிடலையே?
நான் சாப்பிடலைங்க.
ஏனம்மா இது பிள்ளையே இல்லை.
என்ன பார்த்தீங்களா நீங்கள்?
ரைட் போடுங்க போடுங்க போடுங்க. அள்ளி அள்ளி கை நடுக்காம அள்ளி அள்ளி போடுங்க, அள்ளி அள்ளி போடுங்க.
என்ன இப்படி சொல்கிறீங்க? நான் பேசுவீங்க நினைச்சேன்.
ரைட் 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 காணும் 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 காணும். உண்மையாக சரியான பசி உண்மையாக சொன்னா நம்ப மாட்டீங்க.
அவருக்கு பசி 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 மயக்கம்.
எங்கே சந்திரன் உள்ளக்க நித்திரியோ?
ஓ
ஆ நேற்று எங்கே போனவர்?
நேற்று இல்லை ஒரு தான்
ஆ சரி ஆமாம் ஆமாம் கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
எங்கே கபடி விளையாட போனேன் அறிஞ்சன்
எனக்கு கோயிலுக்கு போனாங்க.
ரைட் அம்மா பீட்ரூட் போடுங்கம்மா.
வா ம்
பல்ற கோயிலுக்கு கொடிமரம் மாதிரி என்ன
உண்மையாக உண்மையாக சொன்னா நம்ப மாட்டீங்க உறவுகளே, ரெண்டு மணிக்கு மேலே ஆகிட்டு சரியான மாதிரிக்கு பசி எனக்கு.
வளமையாக விடுறத
ஆனால் கறியையும் பார்க்கும்பொழுது நல்லா தான் இருக்குது. அம்மா டேஸ்ட் எல்லாம் செக் பண்ணி பார்த்து
வாசம் அடிக்குது,
வாசம் அடிக்காது.
நீங்களே?
செட் பண்ணல,
வாசம் அடிக்குது.
ஏனம்மா
செட் பண்ண பார்க்க மாட்டேன்.
ஏன்
அவ்வளோ தூரம் இந்த நாடு சேர்த்துட்டு ம் சாப்பிட மாட்டேன் தானே.
நாக்கு செத்துட்டா? ஓகே.
அப்போ அதால் டேஸ்ட் பண்ணல. நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க.
ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட்டு தான் கொடுக்கும் போலடா.
எனக்கும் பார்க்க அப்படித்தான் இருக்கு. என் என்ன வடிவம்
இது என்ன இல்லை சொல்லணும் முடியும்.
வல்லார சம்பல்
ஆ வெள்ளார சம்பல், வெள்ளார சம்பல் நல்லமாம்மா.
உங்களுக்கு
இன்னும் கொஞ்சமா விடுங்க. உப்புளி
வாடிய சம்பல்
அடிக்க சம்பல்
இது நீத்திக்கால சொதிக்கொண்டு வச்சுக்கலாமே.
தக்காளி பழத்தில் வச்சேன்.
தக்காளி பழத்தில் சொட்டு விடுங்க எனக்கு. ரைட் காணுமே.
சரி.
ரைட் சாப்பிடுவோம் வேணே.
ம் ஓ
ரைட் உறவுகளை வந்து கிட்ட பாருங்கள் சாப்பாடாக்கா எப்படி கண்டு நம்ம உண்டியலுக்கு சொதி விட்ட நீங்களே.
அப்பளம் இங்கே பச்சை மிளகாய் பொரியல்.
ரைட் இங்கே அப்பள கட்டோட ஒவ்வொன்றா. ஓகே முதல்ல ஒரு சின்ன ஒரு டேஸ்ட் ஒன்று கொடுக்கணும்னு பார்ப்போங்க.
எந்த சாப்பாட்டே இருக்கா பாருங்க, இன்னும் வடிவா இருக்கு. அத்தை இருக்கா அரைக்குங்க. இங்கே பாருங்க.
உங்களுக்கு அப்பளம்
எனக்கு அப்பளம் வேணாம். அம்மா நல்லா இருக்கு தெரியுமா? நான் சொல்றது எனக்கு சாப்பிட்டு பார்த்துக்கோ முதல்ல.
சரி
ஆனால் உப்பு புளி காணாது
இல்ல
உண்மையா.
ஆ
பார்த்தீங்களா, புள்ள விட்டு கொடுத்தாலும் மருமகள் விட்டு கொடுக்க மாட்டான் இல்லையா?
என்ன எல்லாம் நல்லா இருக்கு தெரியுமா?
உண்மை நல்லா தான் கிடக்கா போல.
ஆனால் காத்தா இருக்கு, கொஞ்சம் பாஞ்சா
அது வேண்டாம். ஆ இன்னொரு அவசியம் மற்ற சாப்பிடுறான் இருக்கேன்.
அதான்.
உண்மையுமே அப்படி இருக்கு கறி எல்லாம் தெரியுமா? நல்லா இருக்கு.
ஆனால் குத்தரிசி தானே.
அதுவும் நல்லா இருக்கு இந்த கறிக்கு.
நான் நான் தான் சொன்னேன் முதல்ல அம்மா சம்பா அரிசியாக இப்போ சமைக்கிறவா குத்தரிசியாக சமைக்க சாப்பிடும்.
உண்மைக்கு நல்லா வேணும்.
ஆனால் ஆனால் அம்மா நீங்கள் இது ஒன்றும் போடலாமா?
இது குத்த சோறுக்கும் நல்லா இருக்கு.
உப்பு புளி பார்க்கவே இல்லை, ஒன்றுக்கும் இல்லை உப்பு புளி.
உண்டுக்கும் பார்த்தீங்களா?
உண்மையாக உப்பு புளியே இல்லை.
உண்மையாக தானே. என்னென்னு சொன்னால் நாக்கில் வைக்க மாட்டேனுங்க, அதால் வச்சு பார்க்கல.
ஆனா உண்மையா எனக்கு எல்லாம் நல்லா இருக்கு.
ஏனம்மா சுடுவதோ
நாக்கு தடிச்சு போட்டுது ஐயா விரைப்பு. அதால் இன்றைக்கு என்ன பார்த்தா தெரியுது. அப்போ என்ன நான் சோறு சாப்பிடாத ஆள் மாதிரி கஞ்சி தான் குடிக்கிறேன் நான்.
சரி கேட்குறீங்க. பத்து கறியை பக்கா சாப்பிட்டு அசாட்டா இருக்கிறீர்கள்.
ம் பத்து கறியும் ச சமைச்சு பக்காவாக சாப்பிட்டோடியா உஷாராக இருந்து சமைக்க வேண்டாம்.
ம் பருப்பு
ஆமாம் சார், பான் சாப்பிடுங்க. நம்ம
எனக்கு பால் கஞ்சி
பிரச்சனை இல்லையம்மா, ஒரு பேச மாட்டேன், சாப்பிடுங்க.
இல்ல, ஆனா உண்மைக்குமே அத்தை சாப்பிடுறீல தான்.
வெறும் எனக்கு எனக்கு ஒரு தரம் பேச தேவையில்லை. நான் சமைச்சதை நானே சாப்பிட்றதுல எதுவும் தடையும் இல்லை.
ம்
உண்மைக்கு என்னால் சாப்பிட இயலாது. எனக்கு பால் கஞ்சி கிடாக்கு, நான் உள்ளே போய் குடிப்பேன்.
அண்ணா பார்க்க வீடியோவில் பார்க்க சின்ன பொடியன் மாதிரி கிடக்கு. என்ன
உண்மையா
ஏன் பொண்ணா பையனை பெரிய ஆள்
அதுதான் எனக்கு சந்தேகமாக தான் கிடக்கு.
இது
உங்கள்கிட்ட உங்களுக்கு இந்த நக்கல் உங்களுக்கு என்னம்மா
அண்ணாடா டவுட்டாக தான்
அதுதான் என் பிள்ளை தான் சின்ன பிள்ளை
இருபத்தேழு வயசுடா அப்பா.
ஓ
ஃபோன் பிடிக்க எனக்கு இந்த நடுக்க நடுங்குது பார்க்க பார்க்க.
ஏ
இருபத்தொரு வயசு
வயசு போச்சு.
ஆமாம், சாப்பாடு பரவாயில்ல.
ஓகே நக்கலை
இந்த கட்டமெல்லாம் டிலீட் பண்ணி வந்தானே.
எனக்கு எல்லா கடையும் நல்லா இருக்கு.
ஏன் உங்க எல்லாம் காத்தாக்குது.
ம் கிடக்கணும் முடியும்.
எனக்கு இவ்வளவு நாளும் அந்த வருத்தம் வருத்தம் என்று சொல்லி கொண்டிருக்கிறது எனக்கு பிடிக்காது.
ம்
அப்படி இருந்தும் இன்றைக்கு இந்த கையால் சமைக்கணும் என்று சொல்லித்தான் மகனை சொல்லியிருந்தேன். இன்றைக்கு சமைச்சு நான் வீடியோ பதிவு செய்யணும் என்று சொல்லி உண்மை ஏழாமல் இருந்தாலும் இவ்வளோ கறியை சமைச்சு உங்களுக்கு சாப்பாடு வந்துடும்.
ம்
அதுவும் நல்லா சமைச்சிருக்கேன்.
நான் சாப்பிடாட்டாலும் உப்பு புளி பார்க்காட்டாலும் சமைச்சு தந்ததுக்கு சாப்பிடு.
சரி, காக்கா
காற்று என்னமோ அது இந்த காலம் தானே, மழை வர போகுது, மழை காலம் இனிமே நம்ம காற்றடிக்கும், மழை
காத்து காலம் இனிமே
இதுதானே அண்ணா உங்களுக்கு வேறு உறவு கொத்தி வைக்கணும், சேகரிக்கணும், கொத்து பொறுக்க போகணும்.
வரும். நம்ம வளர்ற கோயில் திருவிழாக்கெல்லாம் மழை வந்துடும். இன்னும் ஒரு நாலஞ்சு நாளையால மழை வந்துடும்.
எப்போ வளர கோயில்?
அஞ்சாம் தேதி
ஆ அஞ்சாந்தேதி ஆ நான் சொன்னேன் தானே, நாளை
தாண்டி
அஞ்சு.
ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே மழை வந்துடுறாங்க. ஒரு மூன்று நாளே தொடர்ந்து பெய்யும். தீ தீர்த்தத்துக்கு விடும்.
ம்
தேருக்கெல்லாம் மழை வெள்ளமே இருக்கும். ஒரு வருஷம் அப்படித்தான், இந்த வருஷம் என்னன்னு
உண்மையா இந்த வருஷம் அப்படியே தான் இருக்கு. ஆனா அத்தை இந்த வெள்ளாடு சம்பல் நல்லா இருக்கு தெரியுமா?
போட்டு சாப்பிடுங்க வடிவம்
ஐயோ எனக்கு நம்ம இல்ல நண்டே தான் சாப்பிட்றேன்னு நல்லா இருக்குன்றேன். அதான்
நல்லா இருக்கு.
உங்கள் கடையெல்லாம் பரவாயில்ல, நல்லா கிடக்கு உண்மையா.
அப்போ என்ன நீங்கள் உப்பு புளியெல்லாம் காணாத
என்ன செய்கிற உங்களை சொல்லத்தான் வேணும்.
சும்மா சொல்றேன்.
சும்மா சொல்லிடு.
இல்லை உப்பு புளி கொஞ்சம் காணாதான்.
ஜெயராமன் எப்படி இருந்த கறி சோறு? நீங்கெல்லாம் வரவே கோப்பியோட இருந்தீங்க வாசல்ல.
எனக்கு சாடியா குளிச வருவானோ கொஞ்சம் கரைச்சி தொண்டோடைய வேலை சாப்பிட்டு
ம் நல்லா இருந்தோ?
தரோம். பசிக்கு நல்லா இருந்து வரைக்கும்
உங்களுக்கு எந்த கதைக்கு போட்டுருங்க?
செந்தனுக்கு என்ன சாப்பாடம்மோ?
அவரை
சின்னனுக்கு வாழ்க்கை தோசை
செந்திரனுக்கும் எனக்கும் பானை இன்றைக்கு
அவரை சோறு சாப்பிட சொல்லி கேட்டாங்க. வீடியோவுக்கு வராட்டாலும் சோறு சாப்பிட சொல்ல இல்லாமல் பாண்டானம் விரும்பி சாப்பிட.
எல்லாம் மரக்கறிக்கும் பானை நல்லா இருக்கும்.
மட்டக்கடிக்கு
மரக்கடைக்கு
வீடியோக்கு வரான் வைக்கப்படுறானே நம்ம.
இதுக்கு தங்கண்ட வீடியோக்கு நல்லா கதைக்கிற அவர் தான் நம்மவை விட கதைக்கிறார்.
அதுதானே
துவக்கமே அவர் தான் துவக்கிறார்.
தொட
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
செந்திரன் தொடக்கிறத விட அவற்றை கதை எவ்வளவு கதை கதைக்கிறார் என்ன.
அதான் கதை ஊடி
ம் எங்கண்ட சேனலுக்கு வந்தால் அவர் என்ன
எங்களோட சேனலுக்கு வந்து கேட்கான்.
சிநேகங்களும் கூட எப்போ இப்போ இல்லைன்னு
சரி
என்கிட்ட கதை கவலைக்கிட்டா
எங்களுக்கு சிரிப்பு.
சொல்லலாம்.
வீட்டுக்கு கொஞ்சம் போனோமா? ஆமாம், வீட்டுக்கு கொஞ்சம் போகணும்.
வீட்டுட்டா
எங்களுக்கு வந்தால் மௌனமாக நின்று தலைய தலைய சொல்வேன்.
ஆ
அது அம்முண்ட ரெய்னிங்.
பல்லோட சேர்ந்து
வேலை தான் போனேன்.
அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சு.
சொல்லி சொல்லி இதோட மூணு பேரும் சாப்பிட சொல்ல வேணும்.
ஒரு கதை சாப்பிட்டது
என் வீடியோ கட் பண்ணது தான் பார்க்க தெரியும்.
சமைச்சு கொடுத்து கட்டாண்டு.
சரி ஓகே உறவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு இல்லாமல் எதுவுமே நல்லா தான் கிடக்கு. மற்ற வந்து என்னாலே வந்து சாப்பிட்டு சாப்பிட கதைக்கெல்லாம் இருக்குது. அப்போ நல்ல மாதிரியெல்லாம் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக என்ன செய்யப்படுறோம்னு நம்மளா பார்ப்போமே. நம்ம கோழி குஞ்சு இல்லாமல் இங்கே விட்டுட்டியோ கூட்டுக்க தசினாங்க தசினா காலையில் உண்டாக்கி.
எல்லாம் விட்டுட்டேன். அது சாப்பிட்டோன்ற வீடியோவுக்கு வீடியோவில் எடுத்தேன். நான் சமைச்சு கொண்டு இருக்கேன்.
ஆ அப்புறம் என்ன?
என்ன போடல அம்மம்மா சமையுங்க, நான் சூட் பண்ணுறேன்.
ஆ
நான் என்ன சூட் பண்ண வேண்டாம் அப்பெல்லாம் இப்போதான் அம்மம்மா படிக்கிறேன்.
சரியா நேச்சர் போகிற இல்லையா வேணாம்மா?
நேற்று ஒரு பிள்ளை கொத்து வராதானில்ல போனோன்னா இருக்கு முட்டு வருது.
ஆ யாரோ சரி காதை
அதால் தைப்புறக்க தானே என்ன ரோட இல்லை.
நம்மகிட்ட மழை காலங்களும் தானே.
சின்ன பிள்ளானே தையில இருந்து தொடர்ந்து படிக்கட்டுமே.
ம்
அவர் இப்போ சாப்பிட்டு முடிச்சோன்னாக்கா கூப்பிடுவோம் அவரை.
ஆலயமாக கூப்பிடுவோம். நாங்களும் முக்கா சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக என்ன செய்யப்படுறோம்னு பார்ப்போமே.
ஆமாம்,
சரி ஓகே பார்த்தீங்கன்னா உறவுகளே நல்ல மாதிரியெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ அம்மா சொல்லியிருந்தா தம்பி காலமையும் வந்து எங்கள்கிட்ட கோழி குஞ்சுகளுக்கு வந்து அம்மா அந்த தொழில் முயற்சியாக கோழிக்கூட்டையும் படி முதல்ல நான் காட்டியிருப்பேன் தானே. இப்போ நார்மலாக வந்து அந்த வளரும் மேக்ஸ் வந்து ஃபோட்டோ ஆகும் மேக்ஸ் தானே. அப்போ திருப்பியும் வந்து இப்போ அந்த அதுகளுக்கு வந்து சாப்பாடு வந்து தசுனு தசுங்குட்டியை கொண்டான் சாப்பாடை வந்து நாங்கள் போட போகிறோம் இப்போ. சரிதானே? அதை தான் அதே முகம் நார்மலாக அப்படியே காட்டிக்கொண்டு வீடியோ வந்து முடிப்போம். நம்ம தஸ் தசு கோழி குஞ்சண்டா அம்மானே ஏன் அப்படி விருப்பப்படுறீர்கள்?
இந்த கோழிகளண்டா அப்படி ஒரு விருப்பம் ஓடினா
ஆ இதெல்லாம் பிள்ளைக்கு வருத்தம். இப்போ கோழி அலைஞ்சா டக்குன்னு போய் குளிக்கணுமில்ல, கை காலெல்லாம் கழுவணுமா?
இந்த கோழிய கோழி குஞ்சோட பாருங்க என்ன மாதிரி நிற்கிறேன் இங்க பாருங்க.
ஆ கிட்ட வந்து காட்டுங்க.
நிச்சு இருக்கிற குஞ்சோட முப்பது குஞ்சு சின்ன பேருந்து வாங்கினேன். இப்படி போட்டா தான் அங்க போவினேன்.
ரைட். ஏன் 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 ஏனம்மா அது கோட்டை கோட்டை திறந்துட்டு போடுங்க.
இல்ல அப்படி போட்டா தான் அங்க போவினேன். என்ன திறக்க விடுவீனேன்.
ரைட் ரைட். ஆ போடுங்க போடுங்க, அப்படி பெரத்தி போடுங்கம்மா. எல்லா இடம் மேட்ச் முடிஞ்சு போல வேண்டணுமோ?
அது நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொண்டு வந்து போடுறேன். நம்ம ஒரே அடியா போடக்கூடாது.
ஆ சாதுவாக பொய் சொல்கிறீங்களோ இல்லைன்னு?
அப்புறம் இல்லை
கோழிக்கு தண்ணி
ஏனாண்டாடி வேற அள்ளி அள்ளி கொண்டு வந்து போடுவேன்.
அட தண்ணி தண்ணியும் பார்த்து வைக்கணும்.
தண்ணி அங்க அந்த இருக்கு, அந்த இதுக்குள்ள இருக்கு
தண்ணி வைக்க தண்ணி வைக்க தண்ணி வைக்க
என்ன கொஞ்சம் வாங்க கொஞ்சம் சொல்லுங்க. இங்கே ஆளை கேளுங்க. என்ன தண்ணி இப்போ ஃபுல்லாக திருப்பி வைக்குமா?
தண்ணி.
அது கிடக்கு தானே அதுக்கு?
தண்ணி கிடக்கு.
ஆ
அதை சாட்டுல திறந்ததை நான் குடிக்கல.
ஆ மச்சான் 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 இங்கே வேறு கொஞ்சம் கோழி குஞ்சு பிடிச்சதுல மாமா உண்டு செல்லக்கொட்டைக்கு.
அதுதான் அதுதான்
ஆ செல்லக்கொட்டைக்கு செருப்பை கட்டுங்க, செருப்பை கட்டுங்க. ரைட் இப்படி இருங்க அம்மா, இப்படி இருங்க இருங்க இருப்பீங்களா இப்படி?
புரியும்.
ரைட். சரி உறவுகளே, அப்போ நாங்களும் வந்து வீடியோ வந்து நாங்கள் மச்சான் முடிக்க போகிறோம். என்ன
அவங்க அம்மா
ஆ ஆ செந்து ஆ செந்துக்குட்டியும் கோழி கொலை வேணும்.
செண்டு மாமாண்ட கோழி.
சரி, அப்போ வீடியோ வந்து முடிப்போம் என்னம்மா. சரி உறவுகளே, மற்ற வந்து நார்மலாக இடையக்கந்த பினுசுவாக்கன்ற அந்த கட்டத்தை கொஞ்சம் போடுறேன் பாருங்க உறவுகளே. அந்த பைக்கு வந்து தான் சைக்கிளில் அமர்ந்து விறுவிறுன்று செந்துருண்ட மோட்டர் சைக்கிள் எடுத்துக்கொண்டு ஆள் போகலுக்கிட்டார். இதுக்கு ஓட தெரியும் ஆளுக்கா. அது அந்த கட்டத்தை ஒரு கொஞ்சம் போடுறேன், அதை நார்மலாக பார்த்துட்டு வாங்கோ. இங்கே பாருங்க மக்கள், இங்கே தான் போக காணையிலையா இங்கே வழுக்கிட்டார் செந்து மாமாண்ட மோட்டார் சைக்கிளை காலை மட்டும் இங்கே காலை பாருங்க மக்களை கெனிக்குதன்.
அது விட எனக்கு கட்டுறது இல்லை.
ஆ எடுத்துக்கொண்டு போ. உங்க கொட்டோ வீடு முதல்ல முதல்ல நியூட்டன் ஆகும், நியூட்டன் ஆக்குங்க மோட்டார் சைக்கிளை.
ஐயோ, ஏன்
அதில் முன்ன கூட
முதல்ல கேட்கணும், முதல் முதல் கேட்கணும். கியர் எந்த பக்கமன் எந்த முன்னுக்கோ பின்னுக்கோ என்ன?
தெரியும் எனக்கு. முன்னுக்கு தட்டுனா போகும்.
ஆ அப்போ தயன் போயில ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. திறப்பொண்ணும் இல்லை, அதுக்கு அதுக்கு திறப்பொண்ணும் இல்லை.
அடிக்க பலங்கானா அது முன்னுக்கு.
முதல்ல பிழைக்கப்பங்க, கொஞ்சம் பிழைக்கப்பங்க காணையில் காட்டா லெஞ்சு புழைக்கப்பம் இல்லை.
அது கலண்டு போய் கிடக்கு என்னண்டு வரும்.
ஆ
அப்ப தெரியுதல்ல, அப்ப என்ன நடுப்பீங்க?
நானும் வருமென்று ஆசையில இருந்தேன். ஆ ஆ ஆ
ஆ சரி, யாசம் முடிஞ்ச விளங்கல இல்லை கொண்டு கொண்டா திருத்தி போட்டு ஓடு, நீ ஓடு.
வேண்டாம், நான் தான் எடுக்க
ஏண்டா?
நான் தானே எடுக்க போறேன்.
நீ எடுக்க போற சைக்கிள்.
ஆ முதல்ல சைக்கிள் ஓடுவீங்க சைக்கிள்.
ஆ சரி.
ஆ சரி, அப்போ கொண்டாங்கிறா.
தனஸ்.
பாசமான கடைக்கு.
ஓகே சரி, ஓகே. இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோமே. நம்ம என்ன சார் வீடியோ முடிப்போம்?
இது ஏதி
நீங்கள் விழுந்தல போடுவீங்க. இது இப்படி ஏறுற, இப்படி ஏறுற.
மேல ஏறுறதுக்கு தானே பண்ணிக்கிறேன்.
முதல்ல இங்கே இருந்து ஏறணும். ஆ ஏறுங்க. கையை விட்டேன், கையை விட்டு ஏறு. ஆ கையை விட்டு ஏறு. பிடிச்சி பிடிச்சி ஏறுவா. சரி, அப்படியே வீடியோ முடிப்போமா? சரி உறவுகளே, பார்த்தீங்களா தங்கச்சின்ற பிள்ளையை பார்த்தீங்களா படுற பாட்டை? ஏனப்பு இதானப்பு கையை காலில் பிடிச்சுண்டு. சரி, சத்து சத்து அடி பண்ண போகிறீங்க பிடிங்க. ஓகே சரியா?
இப்படி இங்க
சரி ஓகே உறவுகளே, நாங்களும் அந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வேறு என்னம்மா சொல்லணும் அது?
மீண்டும் ஒரு நாளை ஒரு புது வீடியோட நாளைக்கு சந்திப்போம்.
சரி, பாய் பாய்.